Ceylon Radio தமிழ் செய்திகள்.
பாராளுமன்றத்தில் புதிய அமைச்சரவை பதவியேற்பு விழா இன்று இடம்பெறுகிறது. இந்த பொன்னான நாள் கொழும்பு காலி முகத்திடலில் அமைந்திருக்கின்ற ஜனாதிபதி செயலகத்தில் இப்பொழுது இலங்கை திருநாட்டின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய முன்னிலையில் இடம்பெறவிருப்பதை மகிழ்ச்சியோடு நாங்கள் அறிய தருகின்றோம். மக்களுக்கான ஒரு ஆட்சி ஒன்றினை ஏற்படுத்துவதற்காக மக்களால் தீர்மானிக்கப்பட்ட தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று அமைச்சர்களாக பதவி பிரமாணம் செய்து கொள்ள காத்திருக்கின்றார்கள். இங்கு நாங்கள் புதிய முகங்கள் பலவற்றை காணக்கூடியதாக இருக்கின்றது. புதியதொரு மாற்றத்தை மக்கள் விரும்பியிருக்கின்றார்கள், மக்கள் உருவாகி இருக்கின்றார்கள். புதிய முகங்களை நாங்கள் இங்கே காணுகின்றோம். அரங்கமும் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. மிக்க மகிழ்ச்சி சார். இப்பொழுது நாங்கள் இந்த புதிய அமைச்சரவை பதவியேற்பு வைபவத்தோடு நாங்கள் நேரலையாக இணைந்து கொள்வோம்.
மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சரோஜா சாவித்ரி பால்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். கே டி லால்காந்த் விவசாய மற்றும் கால்நடை வளங்கள் காணி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அனுர கருணாதிலக நகர அபிவிருத்தி, நீரியல் வளம், நிர்மாணம், வீடமைப்பு அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதேபோன்று ராமலிங்கம் சந்திரசேகரன் மீன்பிடி, கடற்றொழில், நீரியல் வள அமைச்சராக பதவி ஏற்றுக் கொண்டார். அதேபோன்று பேராசிரியர் ரூபாலி பன்விலகே கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சுனில் ஹந்துன்னெத்தி கைத்தொழில், தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதேபோன்று ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு, அதேபோன்று பாராளுமன்ற அலுவலர்
கௌரவ சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சராக இப்பொழுது பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள்.
ගරු කේ.ඩී. ලාල්කාන්ත මැතිතුමා දිවුරුම් දෙනු ලැබුවේ වත්මන්
ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகிய நான் கடற்தொழில் மற்றும் நீரிய வளங்கள் அமைச்சர் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்புக்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும் இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக இருப்பேன் என்றும் எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி உறுதி செய்கின்றேன்.
உபாலி பன்னிலகே அவர்கள் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். கௌரவ சுனில் ஹந்துனெத்தி அவர்கள் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள்.
ජයතිස්ස මැතිතුමා.
வைத்தியர் கௌரவ நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடகம் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள்.
அமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டார். பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதேபோன்று பேராசிரியர் சுனில் செனவி புத்த சாசனம், சமய அலுவல்கள், கலாசார அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதேபோன்று டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதேபோன்று சமந்த வித்யாரத்ன பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதேபோன்று சுனில் குமார் கமகே இளைஞர் விவகாரம், விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதேபோன்று வசந்த சமரசிங்க வர்த்தக, வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதேபோன்று பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதேபோன்று பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி வலுசக்தி அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அதேபோன்று டாக்டர் தமிக பட்டபந்தி சுற்றாடல் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். 21 அமைச்சர்கள் இந்த அரசாங்கத்தின் அமைச்சர்களாக, அமைச்சர் அந்தஸ்துள்ள அமைச்சர்களாக ஜனாதிபதி முன்னிலையிலே பதவியேற்றுக்